அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுல நுழைந்திருக்கும் இந்த புத்தாண்டுல கிரகங்களின் நிலைகளால அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலையுமே ஒரு மாற்றம் ஏற்படும். நீங்க உங்களுடைய ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள ஆவலா இருக்கீங்களா? அதுவும் நீங்க சிம்ம ராசியை சேர்ந்தவரா? உங்கள் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உங்களுடைய தொழில் வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, ஆரோக்கியம், நிதிநிலை, கல்வி போன்றவை எப்படி இருக்கும் என்பதை குறித்து விரிவாக தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படின்னா இந்த பதிவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பது குறித்து விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு தொடங்கும் போதே கிரகங்களின் அமைப்புப்படி இந்த ஆண்டு சனி பகவான் ஏழாவது வீட்டில் கண்டச்சனியாக ஆண்டு முழுவதும் சஞ்சரிக்கிறார். கண்டசனி அப்படிங்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதே போல ரெண்டுல கேது மற்றும் எட்டுல ராகுவும் இருக்கிறதுனால எல்லாவற்றிலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு மந்தமான போக்கையை உருவாக்கலாம். பத்தாவது வீட்டில் கர்மஸ்தானத்தில் ஆண்டின் பிற்பகுதியில் பயிற்சியாகும் குருவால வேலையில கூடுதல் பொறுப்பு ஏற்படுங்க. ஏனைய மாத கோள்கள் அனைத்துமே ஆண்டின் தொடக்கத்துல மிகவும் சாதகமா உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. கும்பராசியில கண்டசனியாக இருந்து ஆண்டு முழுவதும் சனி பகவான் அமர்ந்திருக்காரு. ஆண்டின் தொடக்கத்துல மற்ற கிரகங்கள் நிதி மற்றும் பொருளாதார ரீதியா ஆதரவு அளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீடு, குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதிலும் அவசரப்பட்டு எந்த முடிவையும் இந்த காலகட்டத்தில் நீங்க எடுக்க வேண்டாம். அதே மாதிரி முதலீடுகள், சேமிப்பு போன்றவற்றில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் அவசியமாகிறது. ஆண்டின் பிற்பகுதியில் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது வீட்டில் படுவதால நிதி நிலைமை மேம்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். மே மாதம் ஏற்படும் குரு பெயர்ச்சி காலத்துல அதிக வேலை பளு இருக்கத்தாங்க செய்யும். வேலை மாறிவிடலாமா அப்படின்னு கூட உங்களில் பல பேருக்கு தோன்றலாம். கடந்த ஓராண்டு காலம் நீங்க ரொம்பவும் பொறுமையா இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு ஏற்ற பலனை வரும் காலத்துல வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. முதல் ஐந்து மாதங்கள் குருவின் சாதகமான பெயர்ச்சி காலத்துல வேலை மாற்றம் செய்து கொள்ளலாம். அது மட்டும் கிடையாது, சிம்ம ராசிக்கு சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் சாதகமான பெயர்ச்சி காலத்துல வேலை தொழில் சம்பந்தப்பட்ட மிகப்பெரிய யோகமான காலமாக அமைய பெறுங்க. சிம்ம ராசிக்கு திருமண வீட்டை குறிக்கக்கூடிய கும்ப ராசியின் ராசிநாதனும் சனி பகவான் தான். அதனால ஏழாவது வீட்டுக்கான சனி பகவான் ஏழில் ஆட்சியாக அமைந்திருப்பது ஒரு பக்கத்துல சாதகம், மற்றொரு பக்கத்துல சில பாதிப்புகளையும் ஏற்படுத்தலாம். திருமணம் ஆனவர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவி யாராக இருந்தாலுமே நிதானமாகவும் பொறுமையாகவும் விட்டு கொடுத்து செல்வது பிரிவு ஏற்படாமல் பாதுகாக்கும். காதல் திருமணம் கைகூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பா வேற்று மதம் அப்படி இல்லைன்னா இனத்துல அதிக திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம ராகு நடக்கிறதுனால உடல்நல பாதிப்புகள் ஏற்படலாம். செரிமான பிரச்சனைகள், உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. எதுலையுமே பற்றற்ற நிலை ஏற்படுங்க. முன்னேற்றம் அப்படி இல்லைன்னா வளர்ச்சி நிதானமாக இருக்கக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக ரெண்டாயிரத்து இருபத்தி நான்காவது ஆண்டு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனாலும் இந்த வருடத்துல பார்க்கும் பொழுது நீங்க எந்த அளவுக்கு கடினமா உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு சிறந்த முடிவுகளையும் சிறந்த பலன்களையும் உங்களால உங்களுடைய தொழில் வியாபாரத்துல பெற முடியும். அதனால இந்த ஆண்டுல நீங்க கடினமாக உழைத்தீங்க அப்படின்னா அதற்கேற்ற நற்பலன்களும் அனுகூல பலன்களும் முன்னேற்றத்தையும் உங்களால நிச்சயம் அடைய முடியுங்க. அதே போல ஆண்டின் முதல் சில மாதங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பரபரப்பாக இருக்குங்க. வேலை சம்பந்தமா பல பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமானதாக அமைய பெறுங்க. சிலர் பார்த்தீங்கன்னா விரும்பிய இடமாற்றத்தை ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அடைவாங்க. அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவராக நீங்க இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த ஆண்டுல நிச்சயமாக அரசு வேலை கிடைக்கப் பெறுவீங்க. நீண்ட காலமாக வேலை செய்து ஏதேனும் மாற்றத்தை திட்டமிட்டிருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல சலுகை கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கப்பெறும். வெளியூர் சென்று வேலை பார்க்கும் உங்களின் கனவும் இந்த காலகட்டத்தில் நனவாகும். ஜூலை மாத இறுதியில நிலைமை சற்று பதட்டமாக அமைய பெறுங்க. இந்த காலகட்டத்தில் திடீரென உங்கள் வேலை பளு அதிகரிக்கும். உங்கள் வேலையில கவனம் செலுத்துறதுல நீங்க பல சிரமங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம். ஆனா ஆண்டின் இறுதியில நீங்க மீண்டும் உங்களின் சிறப்பான செயல்திறனால நற்பெயரை பெறுவீங்க.
வணிகத்தை பொறுத்த வரைக்கும் வணிகம் செய்பவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுல மிக மிக பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. கடினமாக உழைத்தாலும் எதிர்பார்த்தபடி பலன் கிடைக்காமல் போகலாம். ஆனா படிப்படியாக நிலைமை சீராகும். அதனால கவலை கொள்ள தேவை கிடையாது. தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. இருப்பினும் உங்களுடைய முடிவுகளை எடுக்கிறதுல நீங்க புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. மற்றவர்களால தவறாக வழிநடத்தப்படுவீங்க. அதே மாதிரி மற்றவர்களால தவறாக வழிநடத்தப்படாதீர்கள். அதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. மற்றவர்கள் என்ன சொன்னாலும் சரி, அதை ஒரு காதுல வாங்கிட்டு மற்றொரு காதுல விட்டுட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு அது சரின்னு படுதா அப்படிங்கிறத தீர ஆலோசனை பண்ணி அந்த முடிவுகளை மேற்கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி நீங்கள் கூட்டு வியாபாரம் செய்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு சற்று கடினமாகத்தாங்க இருக்கும். உங்களுடைய கூட்டாளர்களுடனான உங்களுடைய ஒருங்கிணைப்பு மோசமடையக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் கூட்டாண்மையை முடிக்க முடிவு செய்யலாம். அதே மாதிரி ஜூலை முதல் அக்டோபர் வரையிலான நேரம் உங்களுக்கு மிக மிக முக்கியமானதாக அமையப்பெறுங்க. ஏன்னா இந்த காலத்தில் வணிகம் இருமடங்கு வேகமாக வளரும். வணிகத்தை விரிவாக்க ஒரு நல்ல வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடத்துல குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது சிம்ம ராசிக்காரர்களினுடைய குடும்ப வாழ்க்கை அப்படின்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உறவுகள்லையும் ஒருங்கிணைப்பு இருக்குங்க. பாதகமான சூழ்நிலைகளில் உங்களுடைய அன்புக்குரியவர்களின் முழு ஆதரவை நீங்க பெறுவீங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யலாம். மே ஒன்னாம் தேதிக்கு பிறகு கிரகங்களின் மாறுதல்களால் நல்ல பலன்களை பெற முடியும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கப்படும். வசதிகள் ஒரு சிலருக்கு அதிகரிக்கலாம். உங்கள் பெற்றோரின் ஆதரவை பெறுவீங்க. இருப்பினும் அவர்களின் உடல்நலம் குறித்து அலட்சியமா இருக்க வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறீங்க. முக்கியமா ஆண்டினுடைய நடுப்பகுதி உங்கள் உடல் ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்த வேண்டியதா இருக்குங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கையை பற்றி கூறணும் அப்படின்னா ஆண்டின் முதல் சில மாதங்கள் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். இந்த காலத்துல உங்கள் உறவை நிர்வகிக்க உங்களால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆதரவு இல்லாம இருக்கிறதுனால நீங்க ஏமாற்றம் அடைவீங்க. இந்த காலகட்டத்தில் மாமியார்களின் குறுக்கீடும் உங்களுக்கு இடையே பதட்டத்தை ஏற்படுத்தலாம். அதனால கூடுதல் கவனம் தேவைங்க.
கவனக்குறைவு மற்றும் தேவையற்ற கவலை காரணமா உங்கள் வாழ்க்கை துணையின் உடல் நலம் பாதிக்கப்படலாம். மனநல பிரச்சனைகள் அதிகரிக்கவும் செய்யலாம். ஜூலை மாதம் முதலாக உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக அமையப்பெறுகிறது. மீண்டும் உங்களிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இந்த காலத்துல நீங்க ஒருவரை ஒருவர் மீண்டும் புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுவீங்க. உங்களுக்கிடையில உணர்ச்சி பிணைப்பும் அதிகரிக்க வாய்ப்பிருக்கு. திருமணமாகாதவராக இருந்தா நல்ல வரன் கிடைக்கும். சிலர் விரும்பிய வாழ்க்கை துணையை பெற முடியும். அதே மாதிரி காதல் வாழ்க்கை அப்படின்னு வரும் பொழுது சிம்மராசிக்காரர்களினுடைய காதல் வாழ்க்கை குறித்து சொல்லணும் அப்படின்னா ஜனவரி முதல் மார்ச் வரையிலான காலகட்டம் உங்களுக்கு சற்று மன அழுத்தமாக இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உறவுகள் ஓரளவு மோசமடையக்கூடும். அதே மாதிரி அந்த சூழ்நிலையில பார்க்கும் பொழுது நீங்க ஒருவருக்கொருவர் அதிக நேரம் கொடுக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இடையே உள்ள கசப்பை குறைக்க நீங்க கண்டிப்பா முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அப்படி முயற்சித்தால் படிப்படியா உங்கள் உறவுல முன்னேற்றம் காண்பீங்க. முக்கியமா இந்த ஆண்டுல உங்களுக்கிடையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்களே தீர்க்க முயற்சித்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றவர்களை அதிகம் தலையிட விடாதீங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையை உங்களுக்கு ஏற்படுத்திடும். அதே சமயம் நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களின் நிதி நிலையை பற்றி சொல்லணும்னா இந்த ஆண்டு பண விஷயங்கள்ல கூடுதல் கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வருமானம் நன்றாகவே இருக்கும். ஆனா நிதி ரீதியாக வலுவாக இருக்க உங்களுடைய செலவுகள்லையும் நீங்க கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அதிக செலவுகள் கூட உங்கள் பிரச்சனைகளை அதிகரிக்கலாம். உங்கள் செலவுகளுக்கும் வருமானத்திற்கும் இடையில சமநிலையை பராமரிக்கிறதுல நீங்க நிறைய சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கும். பண விஷயத்துல ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். இந்த மாதத்துல நீங்க நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவீங்க. இது உங்கள் நிதி நிலைமையை வலுப்படுத்தும். சிக்கல்களை தவிர்க்க விரும்பினா உங்கள் முடிவுகளை மிகவும் கவனமாய் எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு ஒரு கலவையாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலரால படிப்புல சரியா கவனம் செலுத்த முடியாமலும் போகலாம். இருந்தாலும் தொடர்ச்சியான முயற்சிகளையும் கடின உழைப்பையும் செய்ய வேண்டியது அவசியம். அப்படி முயற்சி எடுத்தா படிப்படியாக படிப்புல சிறந்து விளங்கலாம். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். இந்த காலகட்டத்தில் கல்வி தொடர்பான எந்த ஒரு முயற்சியிலையுமே நீங்க வெற்றி பெறலாம். அத்தகைய சூழ்நிலையில உங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கும். நீங்க போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி இருந்தா ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு நல்ல பலன்களை பெற முடியும். உங்கள் கடின உழைப்புக்கு சரியான பலனும் கிடைக்கப்பெறும். ஆனா உயர்கல்வி கற்க வெளிநாடு செல்ல விரும்பினா அதுல தடைகளையும் நீங்க சந்திப்பீங்க. ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உடல் ரீதியான பிரச்சனைகளை அதிகம் சந்திக்க நேரிடலாம். அத்தகைய சூழ்நிலையில நீங்க உங்களுக்காக போதுமான நேரத்தை ஒதுக்க வேண்டியது அவசியம். கவனக்குறைவு உங்களுடைய பிரச்சனைகளை அதிகரிக்கும். ஜாக்கிரதையா இருங்க. ஆரோக்கியத்துல திடீர் சரிவும் ஏற்படலாம். ஆனா சீக்கிரமே ஆரோக்கியம் மேம்படும். முக்கியமா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை அதிகம் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உணவு பழக்க வழக்கங்கள்ல நீங்க சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பா வெளி உணவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. முக்கியமா இரவு வரைக்கும் வேலை செய்வதை முற்றிலுமா தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் மகாலட்சுமி வழிபாடு பண வரவை மேம்படுத்தும். கால பைரவர் வழிபாடு சனி பகவானின் தாக்கத்தை குறைக்கும். உடல் ஊனமுற்றவர்கள், ஆதரவற்றவர்களுக்கு இயன்ற உதவிகளை செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு ஆண்டின் தொடக்கம் அற்புதமாயிருக்கு. பின்பகுதியில வேலை நெருக்கடி ஏற்படும். செலவுகளை கட்டுப்படுத்துவதும் ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது.